நம்ம சேனலை ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் Assalamu alaikum wa rahmathullahi wa barakathuhu. Welcome to my channel everything about Islam Tamil. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பதிவில் நாம் மரணித்த பின்பும் நமக்கு நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய ஏழு சிறந்த செயல்கள் பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். மரணத்திற்கு பின்பு தான் ஒரு முஃமினுக்கு நிலையான வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிறத நம்ம எல்லோருமே ஈமான் கொண்டு இருக்கோம். அப்படி நமக்கு நிரந்தரமான வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்கள்லாம் நன்மைகளை சேர்த்து கொடுக்கும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. அதில் முதலாவது, ஒரு முஃமின் மரணித்த பின்பும் அவருக்கு நன்மைகளை சேர்ப்பிக்கும் நல்ல அமல்கள் அவர் தன் கற்ற கல்வியை மற்றவருக்கு கற்பித்து மற்றும் அதை பரப்ப செய்தல் ஆகும். இரண்டாவது, தான் விட்டு சென்ற சுவாலிகான பிள்ளைகள். அதாவது நம்ம இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, அவங்களும் அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் சொன்ன வழியை பின்பற்றி நமக்காக பாவ மன்னிப்பு கேட்கறது, துவா கேட்கறது போன்ற நற்செயல்களில் ஈடுபடக்கூடிய பிள்ளைகள். மூன்றாவது, அனந்தர சொத்தாக விட்டு சென்ற அல் குர்ஆன்கள். அனந்தரமான சொத்து அப்படின்னா நம்ம ஒரு மதர்ஷாக்கோ அல்லது ஒரு பள்ளிவாசலுக்கோ ஒரு குர்ஆன் வாங்கி கொடுக்குறோம். அந்த குர்ஆனை அவங்க ஓத ஓத அதன் மூலியமாக நமக்கு நம்ம இறந்த பின்பும் தொடர்ந்து நன்மைகளானது சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. நான்காவது, அவர் கட்டிய பள்ளிவாசல். நம்ம பள்ளிவாசல் தான் இதுக்காக கட்டணும் அப்படின்னு கிடையாது. பள்ளிவாசலுக்காக ஒரு செங்கலோ ஒரு மூட்டை சிமெண்ட்டோ ஏதாவது ஒரு பங்கு நம்ம அதில் எடுத்துக்கிட்டா கூட நமக்கு நிரந்தர நன்மையானது சேர்ந்துக்கிட்டே இருக்கும். சுபஹானல்லாஹ். ஐந்தாவது, ஒரு மனிதன் கட்டிய வழிப்போக்கர்கள் தங்கும் விடுதி. உதாரணமாக பேருந்து நிலையங்களில் இருக்கக்கூடிய இருக்கை, திண்ணைகள், இது எல்லாமே இந்த விஷயத்தில் அடங்கும். ஆறு, ஒரு மனிதன் அமைத்து கொடுத்த ஆறு. இந்த காலகட்டத்தில் நம்மளால் ஒரு ஆறை போய் தேடி கண்டுபிடிக்க முடியாது. அதனால நாம் வழிப்போக்கர்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு தண்ணீர் பந்தல் அமைத்தல் போன்ற விஷயங்களை செய்கிறதுனாலையும் நல் நம்மளால் நிரந்தர நன்மைகளை பெற முடியும். கடைசியாக ஏழாவது, மரணித்த பின்பும் நன்மைகள் கிடைக்க தன் வாழ்நாளில் ஆரோக்கியமான நிலையில் தான் செய்த தர்மம். நாம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய கைகளால் நம்ம செய்த தர்மம், அது உணவாக இருக்கலாம் இல்லை பணமாக இருக்கலாம், அப்படி நம்ம செய்த தர்மமும் நம்முடைய மரணத்திற்கு பின்னும் தொடரக்கூடிய சிறந்த அமல்களில் ஒன்று அப்படின்னு குர்ஆன் மற்றும் ஹதீஸின் அடிப்படையில் நமக்கு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்த அனைத்து விஷயங்களையும் கண்டிப்பாக நம்ம மனம் வச்சா செய்ய முடியும். நம்மளால் ஒரு ஆறை கண்டுபிடிக்க முடியாட்டியும் ஒரு வாட்டர் can யாருக்காச்சும் வாங்கி கொடுக்கலாம். நமக்கு ஒரு பள்ளிவாசலை கட்ட முடியாட்டியும் அதற்கு ஒரு பத்து செங்கல் வாங்கி கொடுக்குற அமௌண்ட்டை நம்ம கொடுத்து உதவலாம். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தொடர்ந்து செய்து நம்முடைய மறுமையுடைய வாழ்க்கைக்காக அதிக நன்மைகளை சேர்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.